கஷ்டப்படுறவங்களுக்கா? நாங்க மட்டும் நான் அம்பானியாவா வாழ்றோம்? தம்பி, மாப்பிள்ள சொன்னாப்ல அந்த கஷ்டப்படுறவங்க அது நான் தான்ப்பா. எனக்கு ஏதாவது கொடுங்கப்பா.
ம் இந்தா, இதை வச்சு உன் கஷ்டத்தை போக்கிக்கோ.
ஃபீஸை கட்டினாலும் நீ பாஸ் ஆக மாட்டடா.
ஹாய், நான் கூட உங்களை கொஞ்சம் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். தப்பான பணத்துல ஒரு சரியான விஷயத்த பண்ணிருக்கீங்க. உங்களை மாதிரி நல்லவங்களாம் ரொம்ப நாள் வாழணும். நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று சொல்லட்டுமா? கொஞ்சம் குடிக்கிறத கம்மி பண்ணுங்க.
பணத்துக்கிட்ட அட்வைஸ் பண்ணாதீங்க, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. உணர்ச்சியெல்லாம் செத்து போனதுக்கப்புறம் ஒருத்தன் போனந்தான்னா நான் செத்து ரொம்ப நாள் ஆச்சு.
இல்லை, உங்க ஹெல்த்துக்காக.
யோ மாமா வாயா.
மேடம், இவங்க இன்டர்னல் எக்ஸாம் ஒழுங்கா பண்ணல, பட் மார்க் குறைஞ்சிச்சுன்னு மட்டும் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
என்ன மேடம் நீங்க பேசுறீங்க? வறுமையில வாழ்ற இந்த பொண்ணுங்களுக்கு வாழ்வாதாரமே படிப்பு மட்டும்தான். இவங்கெல்லாம் என்ன ஐஏஎஸ் ஆஃபீஸர், லாயர், இன்ஜினியரோட பொண்ணுங்களா? ஏதோ கூலி வேலை பண்றவங்களோட பொண்ணுங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு அஞ்சு மார்க் எக்ஸ்ட்ராவா போடுறதுனால உங்க பேனால இங்கு மட்டும் தான் தீரும். ஆனா போடலன்னா இவங்க வாழ்க்கையே தீந்துரும். முதல்ல இவங்களை போய் பாஸ் பண்ணி விடுற வழியை பாருங்க. போங்க.
ம் ஓகே
போங்க.
Thank you ma'am.
Okay போங்க செல்லங்களா. பிரீத்திமா.
Yes ma'am.
ஆ, fees கட்டிட்டீங்களாமா?
ஆ yes ma'am, நீங்க சொன்ன ஸ்பான்சர் ஃபீஸ் கட்டிட்டாங்க.
ஓ குட் குட், போயிட்டு வாங்க.
ஆட்டோல போகணும்.
எங்க போகணும்?
உங்களோட போகணும். எடுங்க.
நாங்களும் ஆட்டோக்காரன் தான்டா, எங்களுக்கு ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது.
ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்த நான் சாமி கிட்ட போயிடுவேன்.
தங்கச்சி சாமி கிட்ட போறேன் சாமி கிட்ட போறேன்னு தானே சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அது உங்ககிட்ட தானே வந்திருக்கு, நல்லபடியா பாத்துக்க.
அழாதீங்க, எந்திரிங்க ப்ளீஸ். இங்க பாருங்க, போலாம். நம்ம யாரை உயிரா நினைக்கிறோமோ அவங்க இந்த உலகத்துல உயிரோட இல்லைன்னாலும் காலத்தால் மட்டும்தான் அதுக்கு மருந்து போட முடியும். எனக்கு புரியுது உங்களோட வேதனை என்னன்னு. இதை நான் அட்வைஸா சொல்லல, ஆறுதலா சொல்றேன்.
எனக்கு பசிக்குது, வாங்க போலாம்.
ஆ காவேரிமா, இங்க வா.
ம்
ஆ, நீ இன்னும் ஃபீஸ் பே பண்ணலல்ல?
மேம்.
என்னம்மா, உன்ன மாதிரி நல்லா படிக்கிற பொண்ணுங்களுக்கு இன்னைக்கு ஃபீஸ் பே பண்றதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க.
இல்லை மேம்.
இன்ஃபேக்ட் உனக்கு ஃபீஸ் பே பண்றதுக்கு கூட ஒரு நல்ல மனுஷன் முன் வந்திருக்காரு. அவரை போய் நீ மீட் பண்ணனா நிச்சயமா ஃபீஸை கட்டிடுவாரு. நான் அட்ரஸ் தரேன், நீ போய் அவரை பார்க்கறியா?
மேம், தனியாக போய் பார்க்குறதுக்கு கூச்சமாக இருக்கு மேம்.
<laughs> என்னம்மா, இன்னைக்கு கூச்சப்பட்டா குமாஸ்தா வேலை கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு இந்த மானம் மரியாதை இதெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில போட்டவங்க தாம்மா. சரி, நீ கூச்சப்பட்டுட்ட, அதனால நானே உன் கூட வரேன்.
Thanks ma'am. நீங்கள் பண்ணுற இந்த உதவியை நான் லைஃப் லாங் கண்டிப்பாக மறக்க மாட்டேன் மேம்.
என்னடா செல்லம். ஆ சரி, நீ போ, நீ படிக்கணும்ல, போ, டைம் ஆச்சு.
ம், சரிங்க மேம்.
பாய்.